அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஏப்ரல் 4ஆம் தேதிக்குரிய நடப்பு நிகழ்வுகள் தான் பார்க்க போகிறோம். இந்த கொஸ்டின்குரிய பிடிஎஃப் லிங்க்கு கீழே டிஸ்கிரிப்ஷனாக கொடுத்துருக்கேன். ஸோ வேணுங்கிறவங்க டவுன்லோட் பண்ணி எழுதிக்கலாம். ஆன்சர் கீக்கு இந்த வீடியோ வச்சு செக் பண்ணிக்கலாம். இன்றைய நடப்பு நிகழ்வுகள் பார்க்குறதுக்கு முன்னால் நேற்றைய நடப்பு நிகழ்வுகள் ஒரு தடவை ரிவிஷன் பண்ணிடலாம். நியூசிலாந்தில் இராணுவ பாணி தானியங்கு துப்பாக்கிகளுக்கு தடை விதிக்கும் புதிய சட்ட மசோதாவுக்கு அந்த நாட்டு நாடாளுமன்றம் ஒப்புதல் அளித்துள்ளது. ஒடிசா தினம் ஏப்ரல் 1ஆம் தேதி கொண்டாடப்படுகிறது. வெளிநாடு வாழ் இந்தியர்களுக்கு வழங்கப்படும் பிரவாசி பாரதிய சம்மன் விருது ராஜேந்திரகுமார் ஜோஷி என்பவருக்கு வழங்கப்பட்டது. உலக ஆட்டிச விழிப்புணர்வு தினம் ஏப்ரல் 2ஆம் தேதி கொண்டாடப்படுகிறது. ISA international solar அலையன்ஸில் இணைவதற்கான ஒப்பந்தத்தில் பொலிவியா நாடு கையெழுத்திட்டுள்ளது. காந்தமால் ஹல்டி என்ற மஞ்சள் வகைக்கு புவிசார் குறியீடு ஒடிசா மாநிலத்திற்கு வழங்கப்பட்டுள்ளது. இந்திய ஓபன் பேட்மிண்டன் 2019 டெல்லியில் நடைபெற்றது. இதில் மென்ஸ் சிங்கிள் பிரிவில் விக்டர் ஆக்சல்சன் சாம்பியன் பட்டம் வென்றார். எர்த் அவர் 2019 மார்ச் 30ஆம் தேதி 8:30லிருந்து 9:30 வரை கடைபிடிக்கப்பட்டது. இதன் theme connect to earth. Humpbacked mahseer என்ற மீன் இனத்தை IUCN அதாவது பன்னாட்டு இயற்கை பாதுகாப்பு சங்கம் ரெட் லிஸ்ட் அருகிவிட்ட இனங்கள் பட்டியலில் சேர்த்துள்ளது. ஆசிய ஏர்கன் துப்பாக்கிச் சுடுதல் சாம்பியன்ஷிப் போட்டியில் இந்தியா மொத்தமாக 25 பதக்கங்களை வென்றுள்ளது. Lewis Hamilton Bahrain Grand Prix champion பட்டத்தை வென்றுள்ளார். வாய்ஸ் பேஸ்டு ஃபினான்சியல் டிரான்சாக்ஷனுக்காக Reliance Nippon Life Asset Management ஆனது கூகுளுடன் இணைந்துள்ளது. பொலிவியா லித்தியம் கார்பனேட்டை வழங்க இந்தியாவுடன் புரிந்துணர்வு ஒப்பந்தம் செய்துள்ளது. Saurav Ghosal professional squash association வெளியிட்ட தரவரிசை பட்டியலில் 10வது இடத்தை பிடித்துள்ளார். ஸோ இன்றைய நடப்பு நிகழ்வுகள் பார்க்கலாம். MH-60 Romeo Seahawk ரக அதிநவீன ஹெலிகாப்டர்களை இந்தியா எந்த நாட்டிலிருந்து வாங்க உள்ளது? ஸோ MH-60 Romeo Seahawk ரக அதிநவீன ஹெலிகாப்டர்களை இந்தியா எந்த நாட்டிலிருந்து வாங்க உள்ளது? அமெரிக்கா. ஸோ அமெரிக்காட்டிலிருந்து MH-60 Romeo Seahawk ரக அதிநவீன ஹெலிகாப்டர்களை வந்து இந்தியா வந்து வாங்க முடிவு செய்துள்ளது. அமெரிக்காவும் அதுக்கு ஒப்புதல் அளிச்சிருக்குது. இந்த MH-60 Romeo Seahawk ஹெலிகாப்டரில் என்ன ஸ்பெஷாலிட்டி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கடலுக்கு அடியில் போகிற நீர்மூழ்கி கப்பல்கள் வந்து கண்டுபிடித்து தாக்கி அழிக்கிற திறமை கொண்டதான் இந்த ஹெலிகாப்டர். இதை வந்து எந்த நிறுவனம் வந்து வழங்குறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, லாக் ஹீட் மார்டின் அப்படிங்கிற ஒரு நிறுவனம் வந்து வழங்குறாங்க. அமெரிக்காவை சேர்ந்த லாக் ஹீட் மார்டின் நிறுவனம் வந்து வழங்குறாங்க. எத்தனை வழங்க போறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 24 ஹெலிகாப்டர்கள் வந்து இந்தியாவுக்கு வழங்க போறாங்க.
அதே மாதிரி இந்தியா இது வந்து எதுக்காக பயன்படுத்த போகிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்திய கடற்படைக்காக பயன்படுத்த போகிறாங்க. தற்போது எந்த ரக ஹெலிகாப்டர் வந்து இந்திய கடற்படை வந்து பயன்படுத்தப்பட்டு வருகிறது அப்படின்னா, பிரிட்டன் தயாரிப்பான சி ஹிங் ரக ஹெலிகாப்டர் வந்து பயன்படுத்தப்பட்டு வருகிறது அப்படின்னு சொல்லலாம். இந்த MH-60 Romeo Seahawk ரக ஹெலிகாப்டர்கள் வாங்குறதுக்கான ஒப்பந்தம் இருக்கு இல்லையா, இது வந்து டோட்டலாக 2.6 பில்லியன் டாலருக்கு வந்து ஒப்பந்தம் பண்ணியிருக்கிறாங்க. இதோட மதிப்பு 2.6 பில்லியன் டாலர். நடப்பு தேர்தலில் நாட்டிலே 100% வாக்குச்சாவடிகளை இணையதளத்துடன் இணைக்க உள்ள மாநிலம் எது? ஸோ நடப்பு தேர்தலில் நாட்டிலேயே 100% வாக்குச்சாவடிகளை இணையதளத்துடன் இணைக்க உள்ள மாநிலம் எது? திரிபுரா. ஸோ திரிபுரா மாநிலம் தான் வர்ற 17வது மக்களவைத் தேர்தலில் நாட்டிலேயே வந்து 100% வாக்குச்சாவடிகள், எல்லா வாக்குச்சாவடிகளும் வந்து இன்டர்நெட் கனெக்ஷனோட இணைக்க போகிறாங்க. ஸோ இதன் மூலமாக வந்து பார்த்திங்க அப்படின்னா உயர் அதிகாரிகள்லாம் இருந்த இடத்துல இருந்தே அவங்க வந்து கண்காணிச்சுக்கலாம். ஸோ அதுக்காகத்தான் இந்த நடவடிக்கை அப்படின்னு சொல்லலாம். திரிபுரா. எந்த மாநிலத்தில் முதல் முறையாக சீன மொழியில் தேர்தல் பிரச்சாரம் செய்யப்பட்டது? ஸோ எந்த மாநிலத்தில் முதல் முறையாக சீன மொழியில் தேர்தல் பிரச்சாரம் செய்யப்பட்டது? மேற்கு வங்கம். ஸோ மேற்கு வங்கம் மாநிலத்தில் திரிணாமுல் காங்கிரஸ் கட்சி அப்படின்னு ஒரு கட்சி இருக்குது, மம்தா பானர்ஜியோட கட்சி. இந்த கட்சி வந்து பார்த்தீங்க அப்படின்னா மேற்கு வங்க மாநிலத்தில் முதல் முறையாக சீன மொழியில வந்து பிரச்சாரத்தை தொடங்கியிருக்கிறாங்க. இந்த மேற்கு வங்கத்தில் மொத்தம் 42 மக்களவை தொகுதிகள் இருக்குது. அங்கே சீன மக்கள் வந்து கொஞ்சம் ஒரு சில பிளேஸில் வந்து அதிகம் இருப்பாங்க. அந்த பிளேஸில் ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா சீன மொழியில பிரச்சாரம் பண்ணியிருக்கிறாங்க. 2019-2020 நிதியாண்டில் இந்திய மொத்த உள்நாட்டு உற்பத்தி வளர்ச்சி எவ்வளவு சதவீதம் இருக்கும் என்று ஆசிய வளர்ச்சி வங்கி கணித்துள்ளது? ஸோ 2019-2020 நிதியாண்டில் இந்திய மொத்த உள்நாட்டு உற்பத்தி வளர்ச்சி எவ்வளவு சதவீதம் இருக்கும் என்று ஆசிய வளர்ச்சி வங்கி, அதாவது ஏசியன் டெவலப்மெண்ட் பேங்க் வந்து எவ்வளவா இருக்கும் அப்படின்னு சொல்லி கணிச்சிருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 7.2%. ஸோ 7.2% வந்து நம்ம இந்தியாவில் மொத்த உள்நாட்டு உற்பத்தி வந்து 2019-2020 வந்து இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கணிச்சிருக்குது. Peabody career achievement award 2019 யாருக்கு வழங்கப்பட்டது? So Peabody career achievement award 2019 யாருக்கு வழங்கப்பட்டது? Rita Moreno. So Rita Moreno அப்படிங்கிறவங்க ஒரு பழைய நடிகை அப்படின்னு சொல்லலாம். இவங்களுக்கு வந்து பீபாடி தொழில்சார் சாதனையாளர் விருது வந்து கொடுத்துருக்குறாங்க. தமிழக லோக் ஆயுக்தா முதல் தலைவராக நியமிக்கப்பட்டுள்ளவர் யார்? ஸோ தமிழக லோக் ஆயுக்தா முதல் தலைவராக நியமிக்கப்பட்டுள்ளவர் யார்? தேவதாஸ். பி தேவதாஸ் அப்படிங்கிறவங்க தமிழக லோக் ஆயுக்தா முதல் தலைவராக தேர்வு செய்யப்பட்டிருக்கிறாங்க. தமிழக லோக் ஆயுக்தாவோட உறுப்பினர்கள் எண்ணிக்கை எவ்வளோ அப்படின்னா மொத்தம் 4. இதில் வந்து 2 உறுப்பினர்கள் வந்து நீதித்துறை சார்ந்தவர்களாகவும் 2 உறுப்பினர்கள் வந்து நீதித்துறை சாராதவர்களாகவும் இருப்பாங்க. இந்த தமிழக லோக் ஆயுக்தா உறுப்பினர்களையும் தலைவரையும் தேடுதல் குழுவோட தலைவர் யார் அப்படின்னா கே வெங்கட்ராமன் அப்படிங்கிறவங்க.
கஃபே சயின்டிஃபிக் என்ற திட்டத்தை அறிமுகம் செய்துள்ள மாநிலம் எது? ஸோ கஃபே சயின்டிஃபிக் என்ற திட்டத்தை அறிமுகம் செய்துள்ள மாநிலம் எது? கேரளா. ஸோ கேரளா வந்து பார்த்தீங்க அப்படின்னா கஃபே சயின்டிஃபிக் அப்படிங்கிற ஒரு திட்டம், கஃபே அறிவியல் அப்படின்னு சொல்லலாம். இது எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா அறிவியல் ஆராய்ச்சியாளர் இருப்பாங்க இல்லையா, அவங்க ஒரு இடத்துல உட்காந்து எல்லா விஷயங்களும் வந்து அதாவது விவாதிக்கக்கூடிய இடம் தான் இந்த கஃபே சயின்டிஃபிக் அப்படிங்கிறது. ஸோ இந்த திட்டத்தை வந்து கேரளாவில் அறிமுகம் பண்ணியிருக்கிறாங்க. மோடி அகைன் என்ற நூலின் ஆசிரியர் யார்? ஸோ மோடி அகைன் என்ற நூலின் ஆசிரியர் யார்? ஆபாஸ் மால்டாகியர். ஸோ ஆபாஸ் மால்டாகியர் தான் இந்த மோடி அகைன் அப்படிங்கிற ஒரு புத்தகத்தோட ஆசிரியர் அப்படின்னு சொல்லலாம். மோடி அகைன் மட்டும் இல்லை, Modi again why Modi is right for India and ex communist manifesto அப்படிங்கிறது அந்த புத்தகத்தோட முழு பெயர். Saffron Swords centuries of India resistance to invaders என்ற நூலின் ஆசிரியர் யார்? So saffron swords centuries of India resistance to invaders என்ற நூலின் ஆசிரியர் யார்? மனோசி சின்ஹா ராவல். ஸோ மனோசி சின்ஹா ராவல் தான் இந்த புத்தகத்தை வந்து எழுதியிருக்கிறாங்க. இந்த இரண்டு புத்தகங்களையும், இந்த ஒரு புத்தகத்தையும் இந்த மோடி அகைன் இந்த புத்தகத்தையும் எந்த பப்ளிகேஷன்ஸ் வந்து வெளியிட்டாங்க அப்படின்னா கருடா பிரக்ஷான் அப்படிங்கிற ஒரு பப்ளிகேஷன்ஸ் வந்து வெளியிட்டிருக்காங்க. கீழ்கண்டவற்றுள் ஏப்ரல் 2 முற்றிலும் நீக்கப்பட்ட சமூக வலைத்தளம் எது? ஸோ கீழ்கண்டவற்றுள் ஏப்ரல் 2 முற்றிலும் நீக்கப்பட்ட சமூக வலைத்தளம் எது? Google plus. So Google plus தான் ஏப்ரல் 2 வந்து முற்றிலும் நீக்கப்பட்டதாக சொல்லியிருக்கிறாங்க. இது எப்போ ஸ்டார்ட் பண்ணாங்க அப்படின்னா 2011 வந்து ஸ்டார்ட் பண்ணாங்க. ப்ரிவென்ஷன் ஆஃப் பிளைண்ட்னஸ் வீக் எப்போது அனுசரிக்கப்படுகிறது? So prevention of blindness week எப்போது அனுசரிக்கப்படுகிறது? ஏப்ரல் முதல் வாரம், அதாவது ஏப்ரல் 1லேருந்து 7ஆம் தேதி வரைக்கும் உள்ள நாட்கள் வந்து ப்ரிவென்ஷன் ஆஃப் பிளைண்ட்னஸ் வீக்காக வந்து கொண்டாடப்படுகிறது. 1960 ஜவஹர்லால் நேரு தான் இதை வந்து முதல் முறையாக அறிமுகப்படுத்திருக்கிறாரு. இது இந்தியாவில் கொண்டாடப்படுகிறது. ஓகேங்களா? ப்ரிவென்ஷன் ஆஃப் பிளைண்ட்னஸ் வீக் வந்து இந்தியாவில் கொண்டாடப்படுகிறது. சர்வதேச சுரங்க தினம் எந்த நாளில் கொண்டாடப்படுகிறது? ஸோ சர்வதேச சுரங்க தினம் எந்த நாளில் கொண்டாடப்படுகிறது? ஏப்ரல் 4. ஸோ ஏப்ரல் 4ஆம் தேதி வந்து international day for mine awareness day வந்து கொண்டாடப்படுகிறது. இதை வந்து யுனைடெட் நேஷன்ஸ் ஜெனரல் அசம்பிளி வந்து 2005 வந்து கொண்டு வந்துட்டாங்க. இந்த ஆண்டுக்கான தீம் வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா United Nations promotes safe ground safe home. United Nations promotes safe ground safe home.
ஊலி நெக் ஸ்டார்க் மற்றும் ஒயிட் பெல்லி ட்ராங்கோ என்ற புதிய பறவை இனங்கள் எந்த மாநிலத்தில் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது? ஸோ ஊலி நெக்டு ஸ்டார்க் மற்றும் ஒயிட் பெல்லிட் ட்ராங்கோ என்ற புதிய பறவை இனங்கள் எந்த மாநிலத்தில் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது? கேரளா. ஸோ கேரளாவில் தான் இந்த ஊலி நெக்குடு ஸ்டாக் மற்றும் ஒயிட் பெல்லிடு ட்ராங்கோ அப்படிங்கிற ரெண்டு புதிய பறவை இனங்கள் வந்து கண்டுபிடிக்கப்பட்டிருக்குது. ஸோ இதோட இன்றைய நடப்பு நிகழ்வு முடிச்சு தினசரி திருப்பதி பயிற்சியில் நேற்றைய கேள்விகளுக்கு பதில்கள் பார்க்கலாம். Mann Ki Baat a social revolution on radio என்ற புத்தகத்தை வெளியிட்டவர் யார்? அருண் ஜேட்லி. சிறப்பு ஒலிம்பிக் 2019 எங்கு நடைபெற்றது? அபுதாபி. ஸோ இன்றைய கேள்விகள், 2022 ஆசிய விளையாட்டுப் போட்டி எங்கு நடைபெற உள்ளது? ஸோ 2022 ஆசிய விளையாட்டுப் போட்டி எங்கு நடைபெற உள்ளது? உலகிலேயே மிகவும் மாசுபட்ட நகரங்கள் பட்டியலில் முதலிடம் பிடித்துள்ள நகரம் எது? ஸோ உலகிலேயே மிகவும் மாசுபட்ட நகரங்கள் பட்டியலில் முதலிடம் பிடித்துள்ள நகரம் எது? இந்த இரண்டு கேள்விகளுக்கும் பதில் தெரிஞ்சு அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்கள். தெரியலனாலும் பரவாயில்ல, சர்ச் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.